Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, so group 1, 2, 2A, 4 VAO, so TET, TRB இதில் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் பிரிவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான என்னது சிலபஸ் ஓரியன்ட் லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் ஆன்சர் வடிவில் நான் என்ன பண்ணுறேன், டீச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் மற்றும் சுகாதாரம் இது வந்து பார்த்திங்கன்னா 6 to 10th வரலுமே கவர் பண்ணி எடுத்துருக்கிறோம். ஓகேவா? 6 to 10th வரலுமே கவர் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உடல் நலம் மற்றும் சுகாதாரம் அப்படிங்கிற டைட்டில் அந்த லெசன்ஸ் பேர், ஓகேவா, இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மனித நோய்கள் கண்டிப்பாக இதில் வந்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இதை என்ன பண்ணுறோம், நம்ம போட்டு வந்துருக்கிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 போட்டேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 என்ன பண்ணியிருக்கிறேன், போட்டு வந்திருக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய டெலகிராம் குரூப்பில் இருக்கிறவங்களும் சரி, புதுசாக உள்ளே வரவங்களும் சரி, ஓகேவா, என்னுடைய வீடியோ கிளாஸஸ் அண்டு டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா நியூ குரூப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு வீடியோ கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் அதேமாதிரி டெஸ்ட் டெய்லி அட்டன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன், இந்த லிங்க் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஜாயின் பண்ணிட்டு உள்ளார வந்து உட்காந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறவங்க யாருமே என்னுடைய குரூப்புக்கு வர தேவையில்ல. ஓகேவா? ஸோ நான் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கிளாஸ் ஃபாலோ பண்ணுறேன் அண்ட் டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன். ஸோ அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இனிமேல் வந்து என்னுடைய வீடியோ கிளாஸ்க்கு உள்ளார வாங்க. ஸோ தேவையில்லாத உள்ளார வந்துட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். சும்மா இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி உங்களுடைய மார்க் நீங்கள் என்னென்ன பண்ணணும் எனக்கு தெரிவிக்கணும். உங்களுடைய வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட்டு ரிப்ளைலாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் லிங்க்கில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பிளானு. ஓகேவா? தேவையில்லாதவங்க எனக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மனித நோய்கள் பற்றிய பார்ட் 2 வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னா நீரில் கரையும் vitamin. So very very important question. ஓகேவா? ஸோ நீரில் கரையும் விட்டமின் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பியும் கரையும், விட்டமின் சி. ஸோ ஆக்சுவலி இது ரெண்டுமே என்ன பண்ணால் நீரில் கரையக்கூடிய விட்டமின் தான். So okay, B and C, vitamin B and C ரெண்டுமே என்னது நீரில் கரையக்கூடிய விட்டமின் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் எது? ஓகேவா? ஸோ கொழுப்பில் கரையும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீரில், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு. ஓகேவா? ஸோ இந்த கொழுப்பில் கரையும் விட்டமின்கள் எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா vitamin A and vitamin D. ஓகேவா? ஸோ ரெண்டும் தான் என்னென்னு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பில் கரையும். ஸோ நீரில் வந்து பார்த்திங்கன்னா பி அண்ட் சி. ஓகேவா? நீர்னா B and C, B and C. ஓகேவா? கொழுப்பு அப்படின்னு சொன்னால் ஏ அண்ட் டி, ஏடி. ஓகேவா? ஸோ கொழுப்புன்னா ஏடி. ஓகேவா? ஸோ ஏ அண்ட் டி. ஓகேவா? இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பில் கரையக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எது தோலில் விட்டமின் டி உற்பத்தியை 95%. ஸோ புக்கிலேருந்து லைன் பை லைனாக படித்து எடுக்கப்பட்டது. அந்த புக் வேர்ட்ஸ் அப்படியே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, எது தோலில் விட்டமின் டி உற்பத்தியை 90% குறைக்கிறது?
ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா சன் ஸ்க்ரீன் லோஷன். ஓகேவா? சன்ஸ்க்ரீன் லோஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா தோலில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டியினுடைய உற்பத்தியை 95% என்ன பண்ணுது? குறைக்குது. ஓகேவா? ஸோ அதையும் மீறி 5% மட்டும்தான் என்னது? உற்பத்தி ஆகுது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் லோஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 90% உற்பத்தியை வந்து பார்த்திங்கன்னா குறைக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்த தேவைப்படுது. Very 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 important. So கேட்கக்கூடிய கொஸ்டினில் நம்பர் 1 சயின்ஸில். ஓகேவா? ஸோ தாது உப்புகள் தான், விட்டமின் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தாது உப்புகள் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்த. ஓகேவா? டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது அந்த அந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா தடையில்லாமல் நடக்கிறத வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறது யாருன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த தாது உப்புக்கள் தான். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்துவது தாது உப்புக்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா 80% முருங்கை இலை உற்பத்தி செய்யும் நாடு. ஸோ முருங்கை இலை. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்ஸ்டிக் இலை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்தியா தான். ஓகேவா? 80% முருங்கை இலை உற்பத்தி செய்யும் நாடு என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த இந்தியா தான். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு உடஞ்சிட்டா அங்கே வச்சு அந்த தலையை அரிச்சு கட்டும்போது அது வந்து பார்த்திங்கன்னா எலும்பே ஜாயின் ஆகும். ஸோ அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கிறாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் மூலமாக ப்ரூஃப் ஆகிருக்குது. ஸோ அதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த இலை யூஸ் ஆகுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 80% முருங்கை இலை என்ன பண்ணுறது உற்பத்தி செய்கிற நாட்டில் இந்தியா இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் சமீபத்தில் நடந்த ஆய்வில் எவ்வளவு மில்லியன் குழந்தைகள் உடல் பருமனாக இருப்பதாக. உடல் பருமன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள். ஓகேவா? குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமனாக, ஸோ குண்டா. ஓகேவா? அதாவது அதிக எடையோடு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு சொல்லி சமீபமாக என்ன பண்ணிருக்காங்க, ஆய்வு எடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மில்லியன் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14.4. ஓகேவா? ஸோ 14.4 மில்லியன் குழந்தைகள். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அது 1000 10,000ன்னு சொல்லி கொடுப்பாங்க. 14.4 மில்லியன். ஸோ இம்பார்ட்டன்ட் நம்பர் இது. ஓகேவா? 14.4 மில்லியன் மக்கள் தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, குழந்தைகள் தான் என்ன பண்ணுறாங்க, உடல் பருமனோடு என்ன பண்ணுறாங்க, பிறக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay friends, next one பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது காசநோய் கண்டறிவதற்கான சோதனை? ஓகேவா? ஸோ காசநோய் டிபி சொல்லியிருக்கிறேன். காசநோய்னா என்னது? டிபின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ டியூபர்குலோசிஸ் இதை வந்து பார்த்திங்கன்னா கண்டறிவதற்கான டெஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாண்டக்ஸ். ஸோ மாண்டக்ஸ் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபின்னு சொல்லப்படுற காசநோயை கண்டறிவதற்கான டெஸ்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ பாக்டீரியம் டியூபர்குலே. ஓகேவா? அப்படிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, இந்த காசநோயை உண்டு பண்ணக்கூடிய அந்த பாக்டீரியா. ஓகேவா? ஸோ காசநோய் டிபி வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணக்கூடிய அந்த பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலே. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் பார்ட்டில் சொல்லியிருப்பேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஓகேவா? அந்த பாக்டீரியாவை கண்டுபிடிச்சது யார்? ஓகேவா? ஸோ அந்த பாக்டீரியாவை கண்டுபிடிச்சது யார்?
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் கோச். ஸோ ஓகேவா, ராபர்ட் கோச் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலே அப்படிங்கிற பாக்டீரியா என்ன பண்ணியிருக்காரு, கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ ராபர்ட் கோச். ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேசிய காசநோய் தடுப்பு திட்டம். ஓகேவா, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1962. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டில் இம்பார்ட்டன்ட். ஓகேவா, தேசிய காசநோய் தடுப்பு திட்டம். ஓகேவா, எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா 1962. ஸோ இப்போ கொரோனாவுக்கு எப்படி லாக்டவுன் ஆயிருந்துச்சோ அப்பயே வந்து பார்த்திங்கன்னா இது போல் லாக்டவுனில் ஆக்கப்பட்ட நோய் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய். ஓகேவா, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ தடுப்பு திட்டம் 1962. ஸோ இதெல்லாம் நல்லா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேவா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளின் ராணி. ஓகேவா, ஸோ மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்சிலின். ஓகேவா, ஸோ இந்த பென்சிலின் தான் வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டிசீஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து இந்த பென்சிலிருந்து தான் என்ன பண்ணுறாங்க, எடுக்கப்பட்டிருக்குது. For example Penicillium notatum and Penicillium chrysogenum. So அப்படிங்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பென்சிலினுடைய மருந்துகள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்சிலினுடைய மருந்துகளின் ராணின்னு கேட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா பென்சிலின் தான். ஸோ இம்பார்ட்டன்ட். ஓகேவா, நெக்ஸ்ட்டு உலகிலேயே முதன் முதலில் கண்டறியப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பென்சிலின் தான். ஓகேவா, ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உலக லெவலில் ஃபஸ்ட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ். ஓகேவா, ஸோ அதனால் இந்த பென்சிலின் தான். இது நல்லா பார்த்துக்கோங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சிலினை கண்டுபிடித்தவர் கண்டிப்பாக இன்வென்ஷனில் இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். ஓகேவா, ஸோ அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். ஓகேவா, ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சிலினை கண்டறிந்தவர். ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா மருந்துகளின் ராணி. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மைக்கான தடுப்பூசியை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எட்வர்ட் ஜென்னர். பெரியம்மை அப்படின்னாவே எட்வர்ட் ஜென்னர் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ பெரியம்மை. ஓகே, ஸோ பெரியம்மைனா ஸ்மால் பாக்ஸ். ஓகேவா, ஸ்மால் பாக்ஸ் வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்வர்ட் ஜென்னர். ஓகேவா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர். So very very important. Vaccination அப்படிங்கிற வார்த்தையும் முதன் முதலில் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பயன்படுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா, சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தட்டம்மைக்கான தடுப்பூசி. ஓகேவா, தட்டம்மைக்கான தடுப்பூசி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்எம்ஆர். ஓகேவா, so MMR, M mean measles, mumps, ஓகேவா, அண்டு ரூபெல்லா. ஓகேவா, இது மூணுக்கும் எதிரான தடுப்பூசி இந்த எம்எம்ஆர். ஓகேவா, எம்எம்னா மீசில்ஸ், மம்ஸ் அண்ட் ரூபெல்லா. இது மூணுக்கும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டம்மையை காஸ் பண்ணக்கூடியது. ஸோ இந்த மூணுக்கும் எதிரான தடுப்பூசி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்எம்ஆர். ஸோ எம்எம்ஆர்னால் இதுதான் அப்ரிவேஷன். ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ தட்டம்மைக்கான இதெல்லாம் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. தட்டம்மைக்கான தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா எம்எம்ஆர். ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலக சுகாதார தினம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஜிகே. ஸோ ஏப்ரல் 7. ஓகேவா, ஸோ ஏப்ரல் 7 தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த உலக சுகாதார தினம் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க, கொண்டாடிட்டுருக்குறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது தினம் பார்த்துங்க, டிசீஸ் சம்மந்தமான தினம் இதெல்லாம். ஓகேவா? நல்லா இதை நல்லா தனியாக செப்பரேட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? உலக மலேரியா தினம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 25. ஸோ ஒவ்வொரு வருஷமும் இந்த ஏப்ரல் 25ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா மலேரியா தினம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மலேரியாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொண்டாடுறதுனா என்ன அர்த்தம்? மலேரியா வர வைக்கிறதா? மலேரியாவே இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுக்கான கட்டுப்பாடுகளை நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைவாக இந்த உலக மலேரியா தினம் என்ன பண்ணாங்க, ஏப்ரல் 25 ஒவ்வொரு இயரும் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம். ஓகேவா? எய்ட்ஸ் தினம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஐவி ரெட்ரோ வைரஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்ட் 1லேயே படித்தோம். ஸோ அதை நீங்கள் இன்னொரு தடவை என்ன பண்ணிட்டுங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த உலக எய்ட்ஸ் தினம் எந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா so December 1. So December 1 every year வந்து பார்த்திங்கன்னா உலக எய்ட்ஸ் தினமாக என்ன பண்ணுறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. ஸோ அது வந்து எய்ட்ஸ் இல்லாத உலகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? இந்த ரெட்ரோ வைரஸினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் இருக்கக்கூடாது. இன்கேஸ் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றவே முடியாது. ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். இதுக்கான மருந்து வந்து பார்த்திங்கன்னா பூர்ணமான மருந்து எதுவும் கிடையாது. ஓகேவா? இறப்பை தள்ளி போடும் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து நான் ஆல்ரெடி என்ன பண்ணியிருந்தேன், ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன பண்ணியிருந்தேன் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ அசிட்டோ தயமிடின் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ அப்போ உலக எய்ட்ஸ் தினம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 1. அதுக்கடுத்து உலக காசநோய் தினம். ஸோ டிபி, ஓகே, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காசநோய் வந்து பார்த்திங்கன்னா உலக காசநோய் தினமாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ மார்ச் 24 எவ்ரி இயராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ மார்ச் 24 தான் உலக காசநோயை எதிர்ப்பு தினம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலக உணவு தினம். ஸோ எந்த நாளில் கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 16. ஓகேவா? ஸோ அக்டோபர் 16 தான் வந்து பார்த்திங்கன்னா உலக உணவு தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இயரும் ஸோ கொண்டாடுறோம். ஹெல்த்தி ஃபுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கான்செப்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிரி கொல்லிகளால் எதன் தாக்கத்தை அழிக்க முடியாது? ஸோ இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ். ஓகேவா? ஓகேவா? இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதன் தாக்கத்தை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா வைரஸ். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா, ஓகேவா? ஸோ பூஞ்சை இதெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. பட் வைரஸ் என்ன பண்ண முடியாது, இந்த நுண்ணுயிரி கொல்லிகளால் என்ன பண்ண முடியாது, இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸால் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. வைரஸினுடைய தாக்கத்தை என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுண்டெலிகளில் பாக்டீரிய தொற்றினை குணமாக்க பயன்படுது. சுண்டெலிகளில் பாக்டீரியா தொற்றுன்னு வருது பார்த்தீங்களா? சுண்டெலிகளில் வந்து சுண்டெலிகளுக்கு பாக்டீரியா தொற்று வருது, அதை வந்து பார்த்திங்கன்னா குணமாக்க பயன்படுது. என்ன அப்படின்னா சூடோ யூரிட்டிமைசின். ஓகேவா? சூடோ யூரிட்டிமைசின். ஸோ அப்படிங்கிற அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டெலிகளில் ஏற்படக்கூடிய பாக்டீரியா தொற்றினை குணமாக்க பயன்படுகிறது. நல்லா இந்த வார்த்தையெல்லாம் பார்த்துக்கோங்க, சூடோ யூரிட்டிமைசின். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்.
நெக்ஸ்ட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்னென்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ கீழே உள்ளவற்றில் அமிலத்தை விரும்பும் பாக்டீரியா. ஓகே, ஸோ அமிலத்தை விரும்பும் பாக்டீரியா நல்லா பார்த்துக்கோங்க, லாக்டோபேசிலஸ். ஓகேவா? லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபில்டஸ். ஓகேவா? லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபில்டஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தை விரும்பும் பாக்டீரியா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா. ஓகேவா? ஸோ லாக்டோபேசிலஸ். ஓகேவா? ஸோ லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பாக்டீரியா. இது வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தை விரும்பும் bacteria. So very very important question. ஓகேவா? பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க தூக்க வியாதியை உண்டாக்கும் ஈ. ஸோ ஆப்பிரிக்க, ஓகேவா, ஆப்பிரிக்க தூக்க வியாதி. ஓகேவா? டிசீஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல, ஸோ நோட் பண்ணுங்கள். ஓகேவா? அது உண்டாக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈ தான். ஓகேவா? ஒரு ஃப்ளீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணுது. அதனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்சி. ஓகேவா? ஸோ செட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிரிக்க தூக்க வியாதி என்ன பண்ணுது, மனிதர்களுக்கு உண்டு பண்ணுது. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர். ஓகேவா? அறிமுகப்படுத்தியவர் யார்? விட்டமின் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்திட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஃபங்க். ஓகேவா? டாக்டர் ஃபங்க் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த விட்டமின் அதாவது வைட்டமின் என்ற வார்த்தையை முதன் முதல்ல என்ன பண்ணிருக்கிறாரு, பயன்படுத்தி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டண்ட்டில் நான் எடுத்துக்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான், இம்பார்ட்டண்ட்டில் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின் எது? ஸோ முதன் முதலில் சொல்லிட்டாங்க. ஸோ விட்டமின் ஏ, ஏபிசியில் ஃபஸ்ட் எழுத்துனது ஏ தான். அதுமாரி விட்டமினில் ஃபஸ்ட்டு என்னது, ஏ தான். ஓகேவா? ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விட்டமின் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ தான். ஓகேவா? Vitamin A. So very very important, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின் இது. ஓகேவா? Next one. Okay, next important ஒன்று பார்த்தீங்கன்னா கால்சியத்தை உறிஞ்ச உதவும் விட்டமின் எது? ஸோ கால்சியத்தை உறிஞ்ச, ஓகே, ஸோ அப்சார்ப். ஓகேவா? கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்சார்ப் பண்ணுற உதவும் விட்டமின் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ விட்டமின் டி தான் ஆன்சர். ஓகேவா? விட்டமின் டி தான் வந்து பார்த்திங்கன்னா கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக எடுக்கிறதுக்கு, ஒரு இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்ச பயன்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் டி தான். ஓகேவா? ஸோ ஏலாம் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆந்த்ராக்ஸ். ஸோ ஆந்த்ராக்ஸ் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், கால்நடைகளுக்கான ஒரு நோய். ஓகேவா? ஸோ கால்நடைகள், ஆடு மாடு, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய நோய் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆந்த்ராக்ஸு. இந்த நோய் தடுப்புக்கான தடுப்பு மருந்தை கண்டறிந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லூயிஸ் பாஸ்டர். ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா லூயிஸ் பாஸ்டர். ஓகேவா? அந்த பேர் நல்லா பார்த்துக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளில் ஏற்படக்கூடிய நோயான ஆந்த்ராக்ஸ் நோய்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடிச்சவர் லூயிஸ் பாஸ்டர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெண்மை புரட்சி. கண்டிப்பாக இந்த புரட்சியிலேருந்து ஒரு கொஸ்டினுக்கு வரும். இந்த வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் புரட்சி இது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்களில் வரக்கூடிய பொருட்களுக்கான புரட்சி தான் இது. ஓகேவா? இப்போ இந்த வெண்மை புரட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்சியை பற்றி நிறைய நம்ம எக்கனாமிக்ஸில் படிக்க போகிறோம் அப்கமிங்கில்.
ஓகேவா? ஸோ இந்த புரட்சியை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்மை புரட்சி, இந்த லெசனில் வந்து பார்த்திங்கன்னா வெண்மை புரட்சி, இதை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகம் சொன்னவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வர்கீஸ் குரியன். ஓகேவா? ஸோ வர்கீஸ் குரியன் அப்படிங்கிறவர் தான் என்ன இந்த வெண்மை புரட்சியை சொல்லியிருக்கிறாரு. இந்த வெண்மை புரட்சி எதுக்கான புரட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மில்க். ஸோ பாலுக்கான புரட்சி தான் இந்த வெண்மை புரட்சி. ஓகேவா? ஸோ அதுமாரி இதுமாதிரி நிறையா இருக்குது. தங்க புரட்சி இருக்குது. ஓகேவா? மஞ்சள் புரட்சி இருக்குது. ஓகேவா? வெள்ளி புரட்சி இருக்குது. ஸோ இந்த மாதிரி புரட்சி நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம தனியாக ஒரு டைட்டிலில் நம்ம பார்க்கலாம். நான் போட போகிறேன் டைட்டிலில், நான் கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ இந்த வெண்மை புரட்சி அறிமுகப்படுத்துகிறாரு வர்கீஸ் குரியன். இந்த வெண்மை புரட்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலுக்கான புரட்சி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட பாலில் உள்ள நுண்ணுயிரிகளின் அளவை, ஓகேவா, மதிப்பீடு செய்யும் சோதனை. பதப்படுத்தப்பட்ட பால். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அளவிடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோதனை இருக்குது. அந்த சோதனை பேர் பார்த்திங்கன்னா மெத்திலின் சாய ஒடுக்க சோதனை. ஓகேவா? மெத்திலின் சாய ஒடுக்க சோதனை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்த பாலில் உள்ள நுண்ணுயிர்களின் அளவை மதிப்பிட என்னது மதிப்பிட உதவும் சோதனை. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உலக புற்றுநோய் நாள் அல்லது உலக புற்றுநோய் தினம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 4 எவ்ரி இயர் என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த புற்றுநோயெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உலக புற்றுநோய் நாள்னு பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி 4 தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 7. ஸோ உலக லெவல்னால் பிப்ரவரி 4, தேசிய லெவல்னால் நவம்பர் 7. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸு. ஸோ உட்காந்து நல்லா லைன் பை லைனாக பார்த்துக்கோங்க, நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் நீங்கள் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுறதுக்கான அடையாளமாக நான் நினைப்பேன். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிட்டுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக குரூப்பில் இருக்க முடியாது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.